திணிக்காதீர்கள் என்றால் ஆறு அறிவு உள்ள அனைவருக்கும் புரியும். ஆனா பாஜகவினருக்கு புரிய மாட்டேங்குது முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறார். மொழி யாருமே திணிக்கலையானா? தமிழ் தமிழ தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை. நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம். இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலை விட அதிகமா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். அதை முதலமைச்சர் கருத்தை ஏத்துக்கலையா? நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திணிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்க மொழிக் கொள்கையை திணிக்கிறோன்னு சொல்றோம். அதனால முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும் பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் எங்களுக்கு தோணும். நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து அது ஆப்ஷனல் லாங்குவேஜா நீங்க ப்ரிப்பேர் எடுத்து படிங்கன்னு சொல்லியிருக்கோம்.